அனைவருக்கும் வணக்கம். கள்ளசாராய மரணங்கள் நமக்கெல்லாம் எவ்வளோ பெரிய கவலை ஏற்படுத்தியிருக்கோ அதே போல இந்த கள்ளசாராய மரணங்களை மறைக்க நினைச்ச ஊடகங்களோட செயல்பாடு நமக்கு பயம் கலந்த பதட்டத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. மணிப்பூர்ல கலவரம், இங்க கலவரம், அங்க கலவரம்னு 24x7 அப்படின்னு தொடர்ந்து உருட்டிட்டு இருந்த இந்த மீடியாக்கள் நேற்று மத்தியானத்திலிருந்து கொத்து கொத்தாக மக்கள் செத்துட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சு கூட எந்த மீடியாவும் நேற்று நைட்டு நடத்தின விவாதங்கள்ல இதை பற்றி பேசவே கிடையாது. குறிப்பா நேற்று மாலை மலர் டிவி எதை பத்தி விவாதம் பண்ணியிருக்காங்கன்னா, ராகுல் காந்தியோட அரசியல் பயணத்தை பத்தி விவாதம் பண்ணியிருக்காங்க. நியூஸ் 7 NDA கவர்மெண்ட்டை பத்தி விவாதம் பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்து வந்து புதிய தலைமுறை பாமகவோட எதிர்காலம் விக்கிரவாண்டி தேர்தலை பற்றி பேசியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தந்தி டிவி ஆட்சி கவிழும் ராகுல் கணிப்பு அரசியலா ஆதாரமா அப்படின்னு விவாதம் பண்ணியிருக்காங்க. சன் டிவி வழக்கம் போல இவன் எல்லா பக்கட்டும் எல்லாரும் ஒரு சைடு போவாங்க, இவன் வேற சைடு போற மாதிரி என்ன விவாதம் பண்ணியிருக்காங்கன்னா, மீண்டும் உச்சமடைகிறதா அதிமுக தலைமை யுத்தம் அப்படின்னு விவாதம் பண்ணியிருக்காங்க. நியூஸ் 18 என்ன பண்ணியிருக்கான், நீட் தேர்வை பற்றி விவாதம் பண்ணியிருக்கான். அடுத்து வந்து சத்தியம் தொலைக்காட்சி இவன் என்ன பண்ணியிருக்கான், வித்தியாசமா ரயில் விபத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு உருட்டோ உருட்டுன்னு உருட்டியிருக்கான். யோ, இங்க வந்து கொத்து கொத்தா மக்கள் செத்து மடிஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா அதை பத்தியெல்லாம் விவாதம் பண்ணாம ரயில் விபத்து, நீட் தேர்வு, அது இது அப்படின்னு சம்பந்தமே இல்லாம உருட்டி தள்ளியிருக்காங்க. ஏன்னா அந்த விவகாரம் சூடு பிடிக்க தொடங்கினோடனே முதல்ல கலெக்டர் வந்து என்ன சொன்னார்னா, இது கள்ளச்சாராயம் கிடையாது, வதந்தி பரப்பாதீங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு தகுந்த மாதிரி இங்க இருக்கிற மீடியாக்களும் நைட்டு வரைக்கும் என்ன உருட்டினாங்கன்னா, kallakurichi விவகாரம் விவகாரம் தான் போட்டாங்களே தவிர கள்ளசாராய விவகாரம்னு போடவே கிடையாது. அப்புறம் மக்கள் எல்லாமே மீடியாக்களாக மாறி சோசியல் மீடியாவில் கிளி கிளின்னு கிளிக்க தொடங்கினதுக்கு அப்புறம் தான் எல்லா சேனல்களும் கொஞ்சம் கொஞ்சமாக கள்ளசாராயம் கள்ளசாராயம்னு போட தொடங்கினாங்க. இன்னும் ஒரு சில தகவல்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. கருணாபுரத்தில் அந்த கருணாபுரம் அப்படிங்கிற அந்த ஊர்ல இருக்கிற பூத்தில் மேக்சிமம் பேர் டிஎம்கேக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. என்ன பதிவு பண்ணிட்டு வர்றாங்கன்னா, இப்படி ஓட்டு போட்ட மக்களையே சாவடிச்சிட்டீங்களே அப்படின்னு திமுகவுக்கு எதிரான பதிவுகள் நிறைய சமூக வலைதளத்தில் வர்றதை காண முடியுது. குறிப்பா எல்லாரையுமே அதிர்ச்சி அடைய வச்ச ஒரு சம்பவம் என்னன்னா, இந்த விஷசாராயம் குடிச்சு உயிரிழந்தாங்கல்ல, அதுல ஒரு கணவன் மனைவியும் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. சாராயம், இந்த மது எந்த அளவுக்கு நம்முடைய தமிழகத்துல வேறு ஒன்றி இருக்கு அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு சான்று இதுதான். எல்லாம் பசங்க தான் குடிச்சிட்டு இருக்காங்க, கணவன்மார்கள் தான் குடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த நேரத்துல இப்ப மது அப்படிங்கிறது பெண்களையும் சீரழிக்க தொடங்கி இருக்கு அப்படிங்கிறத மிக துல்லியமா விளக்கி இருக்கு இந்த ஒரு செய்தி. அடுத்து வந்து இன்னைக்கு இணையதளத்துல போட்டு கிளி கிளின்னு மக்கள் வந்து கிழிச்சிட்டு வர்றாங்க.
சாராய மாடல் திமுக, சாராய மாடல் திமுக அப்படின்னு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணி திமுகவோட அக்கப்போர்கள்லாம் தொடர்ந்து அதில் போட்டு மக்கள் கிளி கிளின்னு கிழிச்சிட்டு வர்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, ஐயோ என்னையா யாரையா அந்த பொம்மைக்கு பேட்டரி போட்டா அப்படிங்கிற கதையா இதுவரைக்கும் சைலண்டா இருந்த கமலஹாசன் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. நீங்க நினைச்சிட வேண்டாம், அவர் வந்து ஸ்டாலின் அவர்களை பதவி விலகணும், இந்த அரசை கலைக்கணும்னு தான் சொல்லுவாருன்னு எதிர்பார்க்க வேண்டாம். அவருடைய பட்டும் படாமையும் இது ஒரு அறிக்கைன்னு வேற வெளியிட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும், kallakurichi சம்பவத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கல்கள், தமிழகத்தில் இப்படி ஒரு துயரம் இனி ஒரு முறை நிகழாதவாறு கள்ளசாராய வியாபாரிகளை தமிழ்நாடு அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இதே தானையா திமுக இருக்க எல்லாரும் உருட்டுறாங்க அப்படின்னு இன்னைக்கு சமூக வலைதளத்தில் கமலஹாசனை வச்சு செஞ்சுட்டு வர்றாங்க. அடுத்து பேரதிர்ச்சியான ஒரு சம்பவம் என்னன்னா, இன்னைக்கு அந்த ஊர்ல வந்து கள்ளசாராய வியாபாரிங்க இருக்காங்கல்ல, அந்த வீடை வந்து போலீஸ் சர்ச் பண்ண போவையில அந்த வீட்டில் திமுகவோட ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு அப்படின்னு அதிர்ச்சிகரமான தகவல்லாம் வெளி வந்துட்டு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்து அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள் தெளிவாக சொல்றாங்க, திமுகவோட அங்க லோக்கல்ல இருக்க திமுகவோட லீடரோட சப்போர்ட் இல்லாம இந்த விஷயம் நடந்திருக்கவே நடந்திருக்காது அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் போன்ற தலைவர்கள்லாம் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. அதை மேய்ப்பிக்கிற மாதிரி இந்த சம்பவம் இருக்கு. அடுத்த ஒரு சோகமான காட்சியை இன்னைக்கு காண முடிஞ்சுதுங்க. ஒரே இடத்துல கிட்டத்தட்ட 20 உடல்களை வந்து எரிக்கிறதுக்காக, தகனம் செய்யறதுக்காக வச்சிருக்கிற அந்த காட்சி பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி தான் இது மாதிரிலாம் தமிழகத்தில் கள்ளசாராயம்னு கேள்விப்பட்டிருப்போம் அப்படின்னு நிறைய பேர் வந்து பதிவு பண்ணுறதையும் காண முடிஞ்சுது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, இந்த கொரோனா நேரத்தில் இங்கே இருக்கிற திமுக காரவங்களாம் ஒரு புரளியை வந்து அடிச்சு விட்டுட்டு இருந்தாங்க. என்னன்னா, உத்தரப்பிரதேசத்தில் வந்து பிணங்கள் அவ்வளோ பேர் வந்து செத்து போயிருக்காங்க, கவர்மெண்ட் தப்பான கணக்கு காட்டியிருக்கு, ஒரே இடத்துல அவ்வளோ பிணங்கள் எரியுது அப்படின்னு. ஏற்கனவே இந்த காசியில் வந்து எப்போவுமே வந்து பிணங்கள் எல்லா இடத்துலேருந்து கொண்டு வந்து அங்கே தகனம் பண்ணுவாங்கல்ல, அதை எடுத்து போட்டு உத்தரப்பிரதேசமே பற்றி எரிகிறது, ஏகப்பட்ட பிணங்கள் விழுந்திருக்கு, ஆனால் மோடி அரசு இதை மறைக்க நினைக்குது அப்படின்னு கண்ணா பின்னான்னு அடிச்சு விட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காட்சி கண்ணில் பட்டிருக்குமான்னு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு சோகமான காட்சியா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நான் இந்த மாதிரியெல்லாம் கேள்விப்பட்டதில்லை தமிழகத்தில். அடுத்து பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ரூட்டு சொல்லிட்டு இருக்காங்க, எப்படி kallakurichi க்கு போனோம் அப்படின்னு சமூக வலைதளத்தில் இன்னைக்கு ரூட் மேப்பெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதுவரைக்கும் kallakurichi போகலை அப்படிங்கிறதுனால மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறதையும் காண முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த திமுக காரவங்க எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு. அதாவது துரை திராவிடன் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து ஈவே ராமசாமி புகைப்படத்தை வச்சிருக்காங்க. என்ன தெனாவட்டா கேட்டிருக்காங்கன்னா, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்துக்கு இபிஎஸ் ராஜினாமா செய்தாரா?
புல்வாமா தாக்குதலுக்கு பிரதமர் நரேந்திர மோடி ராஜினாமா செய்தாரா அப்படின்னு கேட்டுட்டு, எவனோ கொழுப்பெடுத்து கள்ளசாராயம் குடிச்சு செத்ததுக்கு அரசாங்கம் எப்படி பொறுப்பேற்க முடியும் அப்படின்னு தெனாவுட்டா கேட்டிருக்காங்க. புல்வாமா தாக்குதல் பாகிஸ்தானோட சதியினால நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதையும் இந்த கள்ளசாராய மரணத்தின் தொடர்பு படுத்தி எப்படி எழுதியிருக்கான் பாருங்க. அவங்களோட மூளையே அவ்வளோதான். அது இல்லாமல் தெனாவுட்டா சொல்லியிருக்கான், கள்ளசாராய மரணத்துக்கு எப்படி அரசாங்கம் பொறுப்பேற்கணும். அப்புறம் யாரு பொறுப்பேற்கிறது? இந்த கள்ளசாராயத்தை கட்டுப்படுத்த வேண்டிய இடத்துல யார் இருக்கா? அரசாங்கம் ஒரு துறையே இதுக்கு வச்சிருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய கீழே தான் வந்து காவல்துறை இயங்கிட்டு இருக்கு. அப்புறம் யாரை கேள்வி கேட்பாங்க? இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போது எனக்கு தெரிஞ்சு மாதத்துக்கு கிட்டத்தட்ட 29 வாட்டியாவது என்ன சொல்லிடுவார்னா, முதலமைச்சர் பதவி விலக வேண்டும், அமைச்சர்கள் பதவி விலக வேண்டும், ஆக பதவி விலகணும் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அதே தானே மக்களும் இப்ப திருப்பி கேட்பாங்க, அதை தான் திருப்பி கேட்டுட்டும் இருக்காங்க. நிச்சயமாக இந்த அரசு கள்ளச்சாராய விவகாரத்தில் பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு நகர்ந்திருக்கு. தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்களும் எதிர்க்கட்சி தலைவர்களும் ஒன்று கூடி கடுமையான குரல்களை எழுப்பிட்டு வர்றாங்க மக்கள் பக்கம் நின்று. நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.